Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ஒரு வழியாக மைத்திலியை காப்பாற்றிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் கொண்டாந்து வீட்லேயும் சேர்த்துடுறாரு. அதுக்கு போக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இதை பண்ணா இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் எல்லாமே அவனை சாம் சாமுண்டீஸ்வரியோட குடும்பத்தை கொலை பண்ணுறதுக்காக தாங்கிறது இன்னும் கார்த்திக்கு தெரியலை. ஒரு வழியாக மைத்திலியை கொண்டாந்து ரேவதிட்ட ஒப்படைச்சிட்டு கோயிலுக்கு கிளம்புறாரு கார்த்திக். அந்த கார்த்திக்கை பார்த்த உடனே சிவனாண்டி மூஞ்சி செத்து போச்சு. ஐயோ இவன் வேறு உள்ளே வந்துட்டானே, நம்ம பிளானை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்க்குறாரு. ஆனால் அவங்க சித்தி காளியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, யாருக்கும் எந்த பிளானும் தெரியாது, நீ மூடிக்கிட்டு இரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், பயப்படாத, நம்மளே நம்ம காட்டி கொடுக்க மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக ரேவதியை வந்து கரெக்டாக தீ மிதிக்க போகிற நேரத்தில் கார்த்திகை பார்த்துட்றாங்க. அதனால் ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க. படம் ஒரு வழியாக வந்துட்டார் கார்த்திகை, இனிமேல் தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சு.